இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.
Kannedhirey Thondrinal.
காலேஜ்க்கு ஃபீஸ் கட்டணும். ஏற்கனவே லேட் ஆயிடுச்சுப்பா. ஃபீஸ் கட்டினாதான் எக்ஸாம் எழுதுறதுக்கு ஹால் டிக்கெட் கொடுப்பாங்க.
இன்டர்ன்ஷிப் அமௌண்ட் 50,000 கட்ட சொல்றாங்க.
என்னங்க, முதல்ல இந்த தண்ணியை குடிங்க. நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. நம்ம ஏற்கனவே என்ன நிலைமையில இருக்கோம்னு உங்களுக்கு நல்லா தெரியும். தோளுக்கு மேல வளர்ந்த பிள்ளைங்க கிட்ட நம்மளோட நிலைமைய சொல்லி நாம தாங்க புரிய வைக்கணும்.
இப்ப என்ன சொல்ல வர லக்ஷ்மி?
இல்லைங்க, பொண்ணுங்க கிட்ட சாயங்காலம் வாங்க, அப்பா உங்களுக்கு பணம் ஏற்பாடு பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி அனுப்புனீங்கல்ல, அதான் ஏன் அப்படி பண்ணீங்கன்னு கேட்டேன். விடிஞ்சா வீட்டுல சமையல் பண்றதுக்கு கூட எந்த பொருளும் இல்ல. இதெல்லாம் இப்போதைக்கு நமக்கு தேவைதானா?
நீ கேட்குற கேள்வி ரொம்ப நியாயமாக தான் இருக்கு. ஆனா இதுக்கு எப்படி பதில் சொல்றதுன்னு தான் எனக்கு தெரியலம்மா. சின்ன வயசுல இருந்தே பிள்ளைங்க ரொம்ப சந்தோஷமா அவங்க கேட்கறது எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தே பழக்கப்பட்டுட்டேன். அதனால அவங்க திடீர்னு என்கிட்ட கெஞ்சி கேட்குறப்போ அதை தவிர வேற என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியல லக்ஷ்மி. கெட்டு போனவங்க நல்லா வாழ்ந்துடலாம், ஆனா நல்லா வாழ்ந்தவங்க கெட்டு போனா அதை விட கொடுமை இந்த உலகத்துல வேற எதுவுமே இல்லை லக்ஷ்மி. நல்லா போயிட்டு இருந்த நம்ம வாழ்க்கையில பெருசா சம்பாதிக்கணும்னு பிஸ்னஸ் பண்றதுக்கு நான் வச்ச அகலக்கால் இன்னைக்கு என் பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாரையும் போட்டு வாட்டி வதைக்குது.
விடுங்கங்க, நடந்து முடிஞ்சதை பத்தி நினைச்சிட்டு இருக்காதீங்க. நீங்க என்ன மத்த ஆம்பளைங்க மாதிரி குடிச்சிட்டு குடும்பத்தை பார்க்காம பொறுப்பு இல்லாம சுத்திக்கிட்டா இருந்தீங்க? ஏதோ நம்ம நேரம் அப்ப அப்படி அமைஞ்சிடுச்சு. அதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க?
இல்ல லக்ஷ்மி, என்னால நீயும் பசங்களும் ரொம்ப கஷ்டப்படுறீங்க. நீங்க நினைச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கைய என்னால உங்களுக்கு கொடுக்க முடியலம்மா.
ஏங்க, ஏன் சின்ன குழந்தை மாதிரி அத குற்ற உணர்ச்சி மாதிரி நினைச்சு வருத்தப்படுறீங்க? கூடிய சீக்கிரமே நமக்கும் ஒரு விடிவு காலம் பிறக்கும். ஆமா, நீங்க ஏதோ பணம் கேட்டிருந்தீங்களே, அந்த இடத்துல இருந்து பணம் கிடைச்சிருமா? அவங்க என்ன சொன்னாங்க? எனக்கு கந்துவட்டி குமாரசாமி முகம் என் கண்ணு முன்னாடி வந்து வந்து போகுது. எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்குங்க.
நம்ம அன்றாட தேவைகளுக்கு இல்லாம கூட சமாளிச்சிடலாம். ஆனா முதல்ல அந்த கடங்காரனுக்கு பணத்தை கொடுத்து அவன் வாய் அடைக்கணும். இல்லனா நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்து எல்லாரும் பாக்குற மாதிரி ரொம்ப மரியாதை குறைவா நம்ம மானத்தை வாங்கிடுவான்.
நானும் அதே நினப்புல தான் இப்போ இருக்கேன் லட்சுமி. நீ சொன்ன மாதிரி அவன் அசிங்கத்துக்கு அஞ்சறாலே கிடையாதுமா. இப்போ கேட்ட இடத்துல கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் நான் நம்ம நெமிலிச்சேரியில் இருக்கிற சித்தப்பா கிட்ட ரொம்ப அவசரம்னு சொல்லி வச்சிருக்கேன். அவருக்கு கால் பண்ணலான்னு பார்த்தா பேலன்ஸ் இல்லை, அவுட் கோயிங் போக மாட்டேங்குதும்மா. அவரே ஃபோன் பண்ணாதான் உண்டு. இப்போ கூட அவரோட ஃபோன் கால்க்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். அவர் என்ன இப்போ கிளம்பி வர சொல்லிட்டாருன்னா உடனே கிளம்பி நான் போய் பணத்தை வாங்கிட்டு வந்துடுவேன்.
கவலைப்படாதீங்க, எப்படியாவது அவர் உங்களை கூப்பிடுவாரு. நம்ம கும்பிடுற திருச்செந்தூர் முருகன் நம்மளை கைவிட மாட்டாரு. அந்த குமாரசாமி வரத்துக்கு முன்னாடி நீங்க போய் பணத்தை வாங்கிட்டு வந்தா மட்டும்தான் நாம கொஞ்சமாவது தன்மானத்தோடையும் நிம்மதியோடையும் இருக்க முடியும்.
ஏய் நில்லடி. ஏண்டி நீ எல்லாம் எவ்வளவு பட்டாலும் திருந்தவே மாட்டியா? உண்மையிலேயே உனக்கு இந்த வெக்கம், மானம், சூடு, சொரணை ஏதாவது ஒன்னாச்சும் இருக்கா? இல்ல இதான் உன் கேரக்டரேவா? நானும் எத்தனையோ பொம்பளைங்களை பாத்திருக்கேன். ஆனா இவ்ளோ கிரிமினல் வேலைய செஞ்சுட்டு எல்லாருக்கும் தண்ணிய காமிச்சு எல்லாரோட நிம்மதியை கெடுத்து அடுத்தவங்க வாழ்க்கைய தட்டி பறிச்சு அவங்க சாபத்துக்கெல்லாம் ஆளாகிற கேடு கெட்ட பொம்பளைய என் வாழ்நாள் அனுபவத்துல நான் இப்ப தாண்டி பாக்குறேன். எதுக்கு இப்ப இங்க வந்திருக்க? மறுபடியும் இன்னும் எத்தனை பேரோட குடிய கெடுக்க போற நீ?
அத்தை, அத்தை, முதல்ல இவள இங்க இருந்து போ சொல்லுங்க. இவள பார்த்தாலே எனக்கு பத்துக்கிட்டு வருது.
ஹலோ, உனக்கெல்லாம் எத்தனை தடவை சொன்னாலும் அறிவே வராதா? எப்பவுமே வயசுக்கேத்த மரியாதையான வேலையை பார்க்கவே மாட்டல்ல. உன்னையும் உன் கூட இருக்கிற அந்த எடுபுடியையும் நடு ரோட்ல ஓட விட்டு துரத்தி துரத்தி அடிக்கணும். எனக்கு இருக்கிற கடுப்புக்கு இன்னொரு முறை என் கண்ணு முன்னாடி வந்து நின்றாதீங்க. எது போனாலும் திரும்ப வரும், ஆனா உயிர் போனா மறுபடியும் வராது. இதுக்கப்புறம் நீ என்னோட வழியில குறுக்க வந்தன்னா நான் சொன்னதை மட்டும் இல்ல, சொல்லாததையும் சேர்த்து செய்வேன். உன் கூட இவ்ளோ நேரம் பேசினதையே என் வாழ்க்கையில நான் ரொம்ப வேஸ்ட்ன்னு நினைக்கிறேன்.
ஏய்
அடச்சி போன வை.
ஏய், யார பாத்துடி நடு ரோட்ல ஓட விட்டு அடிப்பேன்னு சொல்ற? உனக்கு தைரியம் இருந்தா முதல்ல என் மேல கை வச்சு பாரு.
ஏன் போன முறை நீங்க என்கிட்ட கல்லால அடி வாங்கி தலையில ரத்தம் வந்துச்சே, அதெல்லாம் மறந்துட்டீங்களா?
அத்தை, நான் தான் சொன்னேன்ல, வந்த உடனே இவ வேலைய ஆரம்பிச்சுட்டா பாத்தீங்களா? சும்மாவா சொன்னாங்க, ஆம புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் விளங்கவே விளங்காதுன்னு. அதே மாதிரி இவ மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டானா இந்த வீடே விளங்காத அத்தை.
நான்லாம் இப்போ இங்க நின்னு உன் கூட பேசுறதையே ரொம்ப பாவமா நினைக்கிறேன். உன்னெல்லாம் ஒரு ஆளாவே நான் மதிக்கவும் இல்ல, நினைக்கவும் இல்ல.
என்னடி வாய் ரொம்ப நீளுது, என்ன பயம் விட்டு போச்சா? ருத்ராலாம் இப்ப வீட்ல கிடையாது. இனிமே நீ இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்கவும் முடியாது. என் பேச்ச மீறி நீ மட்டும் இன்னும் ஒரு அடி முன்னாடி எடுத்து வச்சு பாரு, அதுக்கப்புறம் நடக்கிற கதையே வேற. பொண்ணு, ஏய் கையை விடு, விடு சக்தி.
இதுக்கப்புறம் இன்னொரு முறை என் மேல அடி விழுந்தா அதுக்கப்புறம் நான் திருப்பி அடிக்கிறப்ப அது அடி மாதிரி இருக்காது, இடி மாதிரி இருக்கும். என்னை பார்த்தா மறுபடியும் இந்த வீட்டுல பொங்கல் சட்னி வச்சு நான் உங்களுக்கு பரிமாற வந்தேன்னு நினைச்சீங்களா?
இனிமே இந்த வீட்டுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நான் இனி உங்க யார் முகத்திலையும் முழிக்க மாட்டேன். உங்க மூஞ்ச பார்த்தாலே நான் பாவம்னு நினைக்கிறேன். நான் இந்த வீட்டுக்கு மறுபடியும் வந்து உங்களை மாதிரி தண்டமா உட்காந்து டேரா போடுவேன்னு நினைச்சீங்களா? நான் இப்ப இங்க வந்தது என்னோட ட்ரெஸ்ஸு, பேகு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு சுடுகாட்டுக்கு போனா மறுபடியும் திரும்பி பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி என் பொருள் எடுத்துக்கிட்டு நான் கிளம்பி போயிட்டே இருப்பேன். அப்புறம் இன்னொரு விஷயம், நீங்க என்ன பைத்தியமாக்குனது, அதை வச்சு டைவர்ஸ் வாங்கினது, என்ன கொலை பண்ண முயற்சி பண்ணது, இது எல்லாமே எனக்கு தெரியாதுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி கேடு கெட்ட வேலையெல்லாம் உங்களை தவிர வேற எந்த கேவலமான ஜென்மமும் செஞ்சிருக்கவே மாட்டாங்க. இதுக்கப்புறம் என்னோட வழியில குறுக்க வந்துடாதீங்க. அப்படி வந்தீங்கன்னா இப்படி நின்னெல்லாம் பேசிட்டு இருக்க மாட்டேன். முதல்ல உங்க ரெண்டு பேர் மூஞ்சிலையும் ரெண்டு ஆற வச்சுட்டு தான் பேசுவேன்.
யோ கணேசா, வெளி வாயா. யோ கணேசா, வெளி வாயா.
யோ, நீ எல்லாம் சோறு தான் சாப்பிட்றியா இல்ல வேற ஏதாவது சாப்பிட்றியா? மனுஷன்னா சொன்ன சொல்ல சுத்தம் இருக்கணும். நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. ஒழுங்கு மரியாதையா நீ எங்கிட்ட வாங்கின பணத்தை திருப்பி கொடு. வட்டியும் முதலுமா சேர்த்து இப்ப வரைக்கும் 3 லட்சம் இருக்கு.
ஐயா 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 ஐயா, நாங்க இங்க இருக்கிறது வாடகை வீடு. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரும் எங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு கொஞ்ச நாள் டைம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்ககிட்ட வாங்கின பணம் எல்லாத்தையும் நான் வட்டி முதலமா கொடுத்துருவேன் ஐயா. உங்களை கையெடுத்து கும்பிட்றேன். இப்படி வீட்டு வாசல் முன்னாடி நின்று எங்களை அசிங்கப்படுத்தாதீங்க ஐயா.
என்னது அப்படியா? அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க நம்மள பாப்பாங்கிற வெக்கமான சூடு சொரணெல்லாம் இருக்கா? இப்ப வரைக்கும் நீ வாங்கின காசுக்கு வட்டி கூட நீ ஒழுங்கா கொடுக்கல. யோ, ஒண்ணுக்கு வீட்டுல 2 பொண்ணுங்க இருக்கு. ரெண்டுமே நல்லா பாக்குறதுக்கு மூக்கு மொழியுமா லட்சணமா தானே இருக்கு. ஒண்ணு பண்ணு, வீட்டில் இருக்கிற 2 பொண்ணுங்களையும் நான் அழைச்சிட்டு போறேன். எனக்கு சேர வேண்டிய வட்டி பணத்தை கொடுத்துட்டு 2 பொண்ணுங்களையும் அதுக்கப்புறமா வீட்டுக்கு கூட்டு வந்துடலாம். ஏய் நில்லுங்கடே.
ஐயா, பணத்தை வாங்குறதுக்காக இவ்வளவு கேவலமா குடும்பத்தில் இருக்கிற பெண்களை தப்பா பேசாதீங்க ஐயா.
அப்ப நீ தான் சரியான ஆம்பளையாச்சே, வாங்கின காசை திருப்பி கொடுத்துரு. என்ன பார்த்தா உனக்கு என்ன பைத்தியக்கார மாதிரி தெரியுதா?
ஐயோ
இல்ல மத்தவங்க தலையில மிளகா அரைக்கிற மாதிரி என்கிட்ட வாங்கின பணத்தை கொடுக்காம எனக்கு விபூதி அடிக்கலான்னு பாக்குறியா?
ஐயோ, அப்படிலாம் இல்லைங்க. கண்டிப்பா உங்ககிட்ட வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துருவாங்க ஐயா. ஆனா இப்போதைக்கு என் கையில சுத்தமா பணம் இல்லைங்க ஐயா.
யோ கணேசா, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. நான் வசூல் பண்ற முறையே வேற ஸ்டைல் இருக்கும்யா. இப்ப வரைக்கும் உங்ககிட்ட காட்டக்கூடாதுன்னு எப்படியும் பேசி பொறுமையா வாங்கிக்கலான்னு பார்த்தேன். அதெல்லாம் இப்போ உன் விஷயத்துல நடக்காதுன்னு தோணுது. இங்க பாரு, முதல்ல ஒரு விஷயத்தை நீ தெளிவா புரிஞ்சுக்கோ. என்கிட்ட யாராவது கை நீட்டி பணம் வாங்குனா ஒன்னு கொடுத்து கழிக்கணும், இல்லைன்னா இவ்வளோ நாள் உனக்கு கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சு. அதனால நான் சொன்ன ரெண்டாவது கதை தான் உன் விஷயத்துல வேலைக்காகும். யோ, நான் போற எல்லா ஊர்லயும் எனக்கு பொண்டாட்டி இருக்கியா? ஆனா இந்த ஏரியால இப்ப வரைக்கும் யாரும் இல்ல.
ஐயா
ஆனா கூடிய சீக்கிரமே உன் குடும்பத்துல சம்பந்தம் பண்ணிட வேண்டியதுதான்.
ஐயா ஐயா ஐயா, ஒரு நிமிஷம் ஐயா, வேணாம் ஐயா,
ஏய் வாங்கடி வாங்க.
என் பொண்ணை விட்டுருங்க ஐயா. உங்க பணத்தை நான் கொடுத்துட்றேங்க ஐயா, தயவு செஞ்சு என் பொண்ணை விட்டுருங்க ஐயா. ஐயா
அப்பா, ஐயோ அப்பா,
ஐயா
ஏய், கல்யாணமே பண்ணிக்காம உன் பெரிய பொண்ணு போய் சேர்ந்துட்டா. அவளுக்காக நீ வாங்கின கடனை இன்னும் கட்டாம இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்க. நீ இருக்கிற கஷ்டத்துல உன்னால இப்போ ரெண்டு பொண்ணுங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க முடியாதுடா. அதனால இவங்க ரெண்டு பேரையும் ஒரே நேரத்துல நான் கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துறேன்.
ஐயோ வேணாங்க ஐயா. ஐயா உங்க பணத்தை நான் கொடுத்துட்றேன் ஐயா, விட்டுருங்க ஐயா. என் பொண்ணுங்களை விட்டுருங்க ஐயா. ஐயா
போனா போது, நீ பாவம் தனியா இருப்பேன்றதுக்காக உன் பொண்டாட்டிய மட்டும் உன் கூட விட்டுட்டு போறேன்.
வேணாம் ஐயா. ஐயா வேணாங்க ஐயா. ஐயா
அப்புறம் வட்டியோட சேர்த்து கொடுக்க வேண்டிய அந்த 3 லட்சத்தையும் நீ எனக்கு வரதட்சணையா கொடுத்தேன்னு நினைச்சு நான் கழிச்சிடறேன்டா.
ஐயா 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 ஐயா, கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுங்க, ஒரே ஒரு சந்தர்ப்பம் கொடுங்க ஐயா.
விடுங்க. விடுங்க.
நான் கண்டிப்பா உங்ககிட்ட வாங்கின பணத்தை வட்டியை முதலமா கொடுத்துட்றேங்க ஐயா. ஒரே ஒரு சந்தர்ப்பம் கொடுங்க ஐயா. எங்க பொண்ணை விட்டுருங்க ஐயா. ஐயா உங்க காலில் வந்து கேட்கறேங்க.
அம்மா,
எந்திரி.
அம்மா,
இத பாடுறா கணேசா, உனக்கு எண்ணி 3 நாள் டைம் தர்றேன். அதுக்குள்ள என்கிட்ட வாங்கின வட்டி பணத்தை முழுசா திருப்பி தர்றேன். அப்படி இல்ல உன் 2 பொண்ணுங்களையும் இதே இடத்துல வச்சு 3வது நாள் அக்கம் பக்கம் எல்லாரும் பாக்குற மாதிரி உன் பொண்ணுங்க கழுத்துல தாலி கட்டிடுவேன். ஜாக்கிரதை.
ஐயோ, நிஜத்துல இப்படி நடந்துடக்கூடாது. கடனை எப்படியாவது திரும்ப கொடுத்துடணும். கடவுளே, இப்படி ஒரு நிலைமை நடக்காம நீதான் பாத்துக்கணும். எப்படியாவது ஒரு கேட்ட இடத்துல அவருக்கு பணம் கிடைச்சிடணும்.
சக்தி, இப்ப என்ன பண்ண போற? எங்க போக போற?
நான் என்ன பண்ண போறேன், எங்க போறேன்னு எதுவுமே எனக்கு தெரியல பிரியா.
ஏன் சக்தி இப்படி வாழ்க்கையை வெறுத்து போன மாதிரி பேசிட்டு இருக்க?
வெறுத்து போய் பேசல பிரியா, விரக்தியில பேசுறேன். என்னோட வாழ்க்கையில எனக்கு நடந்த கொடுமை எந்த பொண்ணுக்கும், ஏன் என்னோட எதிரிக்கு கூட அப்படி ஒரு நிலைமை வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
உண்மைதான் சக்தி, இந்த உலகத்துல நீ அனுபவிச்ச கொடுமையும் வலியும் வேற யாரும் கண்டிப்பா அனுபவிச்சிருக்க மாட்டாங்க.
ஆனா இந்த உலகத்துல எனக்குன்னு இருந்தது என்னோட அம்மா மட்டும்தான். அவங்களே இப்ப இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறம் நான் இனிமே இந்த ஊர்லயே இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அதனாலதான் எங்கேயாவது ஒரு கண் காணாத இடத்துக்கு போயிடலாம் தான் நான் இருக்கேன் பிரியா. இனிமே நான் யாருக்கும் பாரமா இருக்க விரும்பல.
மத்தவங்கள விடு சக்தி, இத்தனை நாள் நான் உன் கூட இருந்தனே, எங்க போறேன்னு சொல்ல மாட்டியா?
தெரிஞ்சா சொல்லிருப்பனே பிரியா. கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி எனக்கு எதுவுமே தெரியல.
சக்தி, மத்தவங்க எல்லாரும் உன்கிட்ட எப்படி பழகுனாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் உன்னை என் கூட பிறந்த பொறப்பாதான் பாக்குறேன். அதனால நான் சித்தார்த் சார் கிட்ட உன்னை பத்தின எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன். அவரு கண்டிப்பா உதவி செய்யறேன்னு சொன்னாரு. அதனால நான் சொல்ற இடத்துக்கு நீ போய் பாரு.
யார் அந்த சித்தார்த்? பிரியா சொன்ன வார்த்தைக்காக உண்மையிலேயே அவர் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாரா?
சக்தி, நீ என்ன யோசிக்கிறேன்னு எனக்கு நல்லா புரியுது. என்னடா இவ ஆஃப்டர் ஆல் ஒரு வேலைக்காரி, இவ சொன்ன ஒரு வார்த்தைக்காக யாராவது கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவாங்களா?
பிரியா,
உண்மையிலேயே இவளுக்கு இவ்ளோ பெரிய செல்வாக்கு இருக்கான்னு தானே யோசிக்கிற நீ?
சாச்சா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல பிரியா.
நீ அப்படி யோசிச்சாலும் தப்பில்ல சக்தி. உன் இடத்துல நான் இருந்தாலும் நானும் அப்படிதான் யோசிச்சிருப்பேன் சக்தி. ஆனா நம்மள மாதிரி பொண்ணுங்களுக்கெல்லாம் நிறைய பெரிய மனுஷங்க ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அப்படியே இருந்தாலும் அவங்க நம்ம கிட்ட இருந்து நம்மளையே எதிர்பார்ப்பாங்க. ஆனா சித்தார்த் சார் மத்த மனுஷங்க மாதிரி ரொம்ப சுயநலம் பிடிச்சவர்லாம் இல்ல. அடுத்தவங்களுக்கு உதவுறதுல சொக்க தங்கம். எங்க அம்மா கூட அவர் வீட்டுலதான் வேலை பாக்குறாங்க. அவர் வீட்டுல வேலை பாக்குற எல்லார்கிட்டயுமே அவர் மரியாதை குறைவாவோ இல்ல வேலைக்காரங்களாவோ பார்க்க மாட்டாரு. எல்லாரையுமே சரிசமமா தான் பாப்பாரு. அதனால நம்பிக்கையோட நான் உனக்கு அனுப்பி வைக்கிற அட்ரஸ்ல போய் பாரு. கண்டிப்பா உன்னோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு பெரிய மாற்றம் வரும்.